சவுக்கண்ணு செய்யறது எல்லாத்தையும் செஞ்சு விட்டு கடைசியில ஏதோ விடுதலை போராட்ட வீரர் மாதிரி வீல் வீல்னு கத்திக்கிட்டு போனீங்கல்ல. அரசாங்கத்தின் அட்டூழியம், அரசாங்கத்தின் அராஜகம், அரசாங்கத்தின் அடக்குமுறை, என் மேல பொய் கேஸா போட்டு உள்ள தள்ளுறாங்க, கூச்சப்படாம பேசிட்டு போனீங்கல்ல. இப்ப அதைத்தான் கூடையை பிரிச்சு காமிச்சிருக்காங்க. உள்ளுக்குள்ள அண்ணனோட அழகெல்லாம் எந்த அளவுக்கு இருக்கு, அண்ணன் பேசுறாருல, நீதி நேர்மை நியாயம் மக்களின் பக்கம், அதெல்லாம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத பக்குவமா எடுத்து சொல்லியிருக்காங்க பாதிக்கப்பட்டவங்க. பாதிக்கப்பட்டவங்க நேரம் நான் உண்மையிலே எதிர்பார்த்தது யாராச்சும் ஒருத்தர் அண்ணனுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறாங்களா அங்கேதான் போவாங்கன்ட்டு. அண்ணனுக்கு நெருக்கமா இருக்கவர்கிட்ட ஒண்ணு, அண்ணன் மேல இறுக்கமா இருக்கவர்கிட்ட ஒண்ணுன்னு சரிபாதியா பிரிச்சு கொடுத்துருக்காங்க. பாதிக்கப்பட்டவங்க தான், வேற யாரும் இல்லை. ஃபெலிக்ஸ் அண்ணன் கூட ஒரு இன்டர்வியூ, சாட்ட துரைமுருகன் அண்ணன் இருக்காப்புல இல்ல, அவர் கூட ஒரு இன்டர்வியூ. இந்த ரெண்டுலையுமே ஃபெலிக்ஸ் அண்ணன் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு என்கொயரி ஆபீசராகவே மாறிட்டாப்புல. அந்த வழக்கோட ஐஓ ஆபீசரா இருப்பாப்புல போல அவர். அவர் மாதிரி சொல்லு சொல்லுன்னு சொன்னா பரவாயில்ல, நான் சொல்றதை சொல்லு அப்படின்ற மாதிரியே தான் இருந்தாப்புல. கடைசி வரைக்கும் ஃபெலிக்ஸ் ஒத்துக்கவே கிடையாது, கடைசி வரைக்கும் ஒத்துக்க கிடையாது. சவுக்கு காசு வாங்கியிருப்பார், நான் நம்ப மாட்டேன், நீங்க நம்பலைன்னா இல்லைன்னு ஆயிருமான்னு இல்லை, அது தெரியல சார், நான் நம்ப மாட்டேன். அப்படிலாம் யாராச்சும் பண்ணுவாங்களா? பண்ணியிருக்காங்களே, பண்ணதைத்தானே சொல்றாங்க. சாட்சி இருக்கா? அவங்க அதாவது ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு கொலையை பண்ணிவிட்டு அந்த நாலு பேர், ஒரு பேச்சுக்கு சொல்றேன், நாலு பேர் வந்து நாங்க கொலையே பண்ணல அப்படின்னா பக்கத்துல இருந்து ஒரே ஒருத்தன் பார்த்துருக்கான், உன நீ பார்த்ததுக்கு ஏதாச்சும் சாட்சி இருக்கான்னு கேட்குறாங்க. செத்து போனவன் வந்து சாட்சி சொல்றான், நீ செத்ததுக்கு இவன் தான் குத்துனான்றதுக்கு ஏதாவது சாட்சி இருக்கா? இப்படிலாம் கேள்வி கேட்டால் எவ்வளவு கேனத்தனமா இருக்கும். அதாவது ஒண்ணுமே இல்லாம கேஸை வந்து ஒரு ஃபேப்ரிகேட்டட் கேஸ்னே வச்சுக்கோங்க. ஃபேப்ரிகேட்டட் கேஸ்னா ரொம்ப ஈஸியா தெரியும் சார். சவுக்கானே இந்த மாதிரி எதுவும் செஞ்சிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அவர் செஞ்சிருக்க மாட்டாரு சார், உதச்சிருக்கான்றான், அங்கேயே ஓடி போறான்றான், என்கிட்ட காசு அடிச்சு போடு, அதெல்லாம் விட்டுருங்க. அந்த கேஸையெல்லாம் அந்த உள்ளுக்குள்ள போய் நடந்ததுக்கே பேச்சே கிடையாது. அந்த படத்தோட ப்ரொடியூசர் தப்பு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காப்புல. அது போதை பொருள்ல வந்த காசு, அதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்கான்னு அவன்கிட்ட இது வரைக்கும் யாராவது கேட்டிருக்கோமா? இல்ல அவ்வளவுதான் மரியாதை அவருக்கு. அவர்கிட்ட இது வரைக்கும் யாராவது கேட்டிருக்கோமா? இல்ல அவர் தான் ஏதாச்சும் வந்து இது வரைக்கும் இதுதான் ஆதாரம், இந்த அஜய் வாண்டியார்னு ஒருத்தர் அவர் தான் வந்து இதுக்கு பணம் கொடுத்தாப்புல, பணம் கொடுத்ததுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்கா? எது மூலியமா பணம் கொடுத்தா? அப்படியே கொடுத்தாலும் கோடி கோடியா கொடுக்குறவன் ஒண்ணுமே கேள்வி கேள்வி கேட்காமலா கொடுப்பான், இல்ல ஏதாவது வாங்கி வச்சுக்காமலா கொடுப்பான். அஜய் வாண்டியாருக்கு நான் காசு கொடுத்துருக்கேன் நடிக்கிறதுக்குன்றாப்புல அந்த படத்தோட ப்ரொடியூசர். முதல்ல அந்த படத்தோட ப்ரொடியூசரே தப்பு. அந்த ஆயிஷா சாதிக்கா யாரோ ஒருத்தர் உள்ள இழுத்து விட்டு சம்பந்தமே இல்லாம என்னென்னமோ சொல்லிட்டு போறது, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு பேசாம போயிடுறது. அவர் சொல்றதெல்லாம் நியாயம், அவர் தவிர மற்ற எல்லாரும் சொல்றதெல்லாம் வந்து பொய். அவர் மட்டும்தான் உண்மையை வந்து ஊருக்குள்ளே வந்து ஒரே ஒரு ஆள் தான் உண்மையை பேசிக்கிட்டு இருக்காப்புல. அவர் பேசுறதெல்லாம் பொய்ன்னு சொல்ல வரல, ஆனா அவர் பேசுறது எல்லாமே உண்மையும் கிடையாது. அதைத்தான் எடுத்து சொல்றாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தவனே வேற. இதெல்லாம் ரெண்டு காரணம் தான். எதுக்காக இப்போ எல்லாரும் கேட்குற ஒரே ஒரு கேள்வி, ஏன்டா ஜூன் மாசம் அடிச்சதுக்கு டிசம்பர் மாசம் தான் உனக்கு வலிக்குதா, அது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு வந்து எல்லாரும் கேட்கறது நியாயம்.
எல்லாம் மறந்துட்டாங்க, விட்டுருப்பாங்கன்னு நினைச்சு ரெண்டே விஷயம்தான். இப்போ அவன் படம் வியாபாரம் ஆகலை, ஏற்கனவே கொடுத்த கமிட்மெண்ட்டு எல்லாரும் வந்து பேக் அடிச்சிட்டாங்க. அந்த கடுப்புல வந்து இப்போ அது பண்ணிட்டு இருக்காங்க. பழி வாங்குறதாவே இருக்கட்டும், கடைசியில பாதிக்கப்பட்டது யாரு? காசு வாங்கினது உண்மையா இல்லையா? கா இது ஒன்றும் இல்லை. சவுக்கண்ணை வந்து யார்கிட்டையுமே இது வரைக்கும் காசு வாங்கலை. அண்ணன் பல்லாவரத்தில் ஒரு வீட்டில் இருக்காராம் இப்போ ஃப்ளாட்ல, அதோட மதிப்பு எவ்வளவு, எங்கேருந்து இவ்வளவு காசு வந்துச்சு? இல்லை, அதாவது எல்லாத்தையும் சீஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க, பேங்க் அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க, எல்லாம் சரி. எது எப் எங்கேருந்து இந்த காசு வந்தது? வாடகை கொடுக்கறதுனால ஒரு அமௌண்ட் வேணும்ல, அதாவது சொந்தமாக வாங்கலை அப்படின்னாலும். இதில் ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் அவர் போயிட்டு வந்திருக்காப்புல. இப்போ ரீசெண்டாக இந்த இடத்து இந்த அது மாலதி அக்காவை இவங்களும் சேர்த்தாப்புல போயிட்டு வந்திருக்காரு. மாலதி அக்காலாம் வண்ட வண்டியாக கேள்வி கேட்டிருக்கான், பேசியிருக்காரு, எல்லாத்தையும் சொல்றாங்க. இல்லை சார், வெளியில பார்க்கறது தான் சார் எல்லாரும் ரொம்ப டீசெண்டாக இருக்கிறாங்க, உள்ள போய் பார்த்தா அப்படின்னா குடலை புடுங்குது, அந்த அளவுக்கு வந்து கேவலமா நடந்துக்கிறாங்க உள்ளுக்குள்ள. எனக்கு ஒரே ஒரு டவுட் தான், இல்லாதவன்ட்டே இவ்வளவு இடிச்சு போட்டு வாங்குறியே, இறுக்கி போட்டு வாங்குறியே, இருக்கிறவன்ட்டெல்லாம் எவ்வளவு சுரண்டி இருப்பீங்க? ஜி ஸ்கொயரை பத்தி இதுக்கு முன்னாடி எவ்வளவோ பேசியிருக்காப்புல, இது வரைக்கும் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஜி ஸ்கொயர் மேல ஒரு கேஸ் வந்து விழுந்திருக்கா? நான் தெரியாம அதான் அமலாக்கத்துறையை ஏமாத்தி பணம் பறிச்சாங்கன்ற, அதாவது ஏகப்பட்ட இல்லீகல் மணி உள்ளுக்குள்ள இருக்குன்றாங்க. அமலாக்கத்துறை சும்மாவா இருக்கு? அது ஜி ஸ்கொயரை விட்டுட்டா இருக்கும். ஏன் ஜி ஸ்கொயர் மேல கேஸ் போடல? ஏன் ஜி ஸ்கொயரை உள்ள கொண்டாந்து வைக்கல? அதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இல்லையா என்ன? இப்ப இவரே சொல்றாப்புல போதை, இப்ப அவங்க பிரச்சனையே என் ஃபேமிலியே போதை கும்பல் மாதிரி எல்லாரும் பாக்குது வெளியிலன்றாங்க. அது இதுல அந்த பொண்டாட்டியை வச்சு எடுத்தாங்க, பொண்டாட்டியை வச்சு எடுத்த படம் எடுக்கிறப்ப அவங்க பொண்டாட்டியே கிடையாது அவருக்கு. சார் எல்லா இருக்கிற எல்லா அப்படியே பேசி பேசி எல்லாம் வாயை மூடி கேட்டுக்கிட்டு இருந்தா பேசுறது உண்மைன்னு ஆயிடாது எல்லாரும். இப்ப பாதிக்கப்பட்ட அன்னைக்கே வந்து கேட்க, அன்னைக்கு ஒரு பையன் வரமாட்டேன்ட்டாங்கன்றாங்க. ப்ரெஸ்ஸில் கூப்பிட்டுருக்காங்க பேசுறதுக்கு வரல, போலீஸில் போய் கேட்கறதுக்கு போலீஸ் இவங்களை வந்து ட்ரீட் பண்ணியிருக்கு நல்லபடியா. இது எல்லாத்துக்கும் பயந்துக்கிட்டு சரி ரைட்டு எல்லாம் போயிட்டு போகுது, ஏதோ ஒரு இதுல வந்து பணத்தை எடுத்து விட்டா சொந்த காசு போட்டிருக்காங்க இல்ல, காசு போட்டு அவனுக்கு தானே வழி தெரியும், காசு போட்டு அவன் உட்கார்ந்துருக்கிறான். அப்புறம் அது அதை அவங்க வந்து ஏதோ ஒரு அவங்களோட ஒரு இதுக்காக பழி, யாரோ ஒருத்தரை பழி வாங்கணுன்றதுக்காக எவனையோ ஒருத்தரை பிடிச்சி அடிக்கிறதுன்னு இருக்கு இல்லையா? அவன் பாதிக்கப்பட்டவன் அவனுக்கு தானே பிரச்சனை. இப்ப அவனுக்கு யாரு காசு கொடுப்பா? அவன் உழைச்சி சம்பாரிச்ச காசுன்றான். நம்மளை மாதிரி உட்காந்து விரும்பி சம்பாரிச்ச காசுன்னு அது கேட்பாங்க இல்ல. அதுல இவர் ஃபெலிக்ஸ் அண்ணன்லாம் பேச பேச அந்த இன்டர்வியூ நீங்க அந்த ஒன்னேகால் மணி நேரம் இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் வந்து ஏதோ வந்து அவர் சைடில் உள்ள நியாயத்தை கேட்குற மாதிரி வந்து அவரை கூப்பிட்டுட்டு வரல. ஃபெலிக்ஸ் வந்து ஒரு நியாயத்தை செட் பண்ணி வச்சிருக்காப்புல, அந்த நியாயத்தை தான் வந்து ஓட்டணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டார். அதான் எதிர்த்தாப்புல பாதிக்கப்பட்டேன்னு ஒருத்தன் உட்காந்துருக்கான், அவன் பொய்யே சொல்றான்னு வச்சுக்கோமே, அவன் பொய்யே சொல்றான். அந்த பொய் சொல்றான்றது கண்டுபிடிக்க வேண்டியது யாரு?
அந்த கம்ப்ளைண்ட் காப்பி எஃப்ஐஆர் காப்பியை வாங்கி வச்சு நீ எஃப்ஐஆர் கொடுத்தது பொய்ன்றாப்புல, நீ கொடுத்த எஃப்ஐஆர் பொய்ன்றாப்புல. இதுக்கு மேல அவன் வேற அவன் வேற என்ன பண்ண முடியும்? ஒருத்தன் என்னை கெடுத்துட்டான்னு சொல்லி ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுக்குது, அவன் உன்னைய கெடுக்கல, நீ பொய் சொல்ற அப்படின்னா அந்த பொண்ணு என்ன பண்ணு? சாட்சி இருக்கா? அந்த பொண்ணுகிட்ட கேட்கிறேன் ஒரு பேச்சு, அந்த பொண்ணுகிட்ட கேட்கிறாங்க சாட்சி இருக்கா? அந்த பொண்ணு அவர் அப்படிப்பட்ட ஆள் எல்லாம் கிடையாது, அவர் ரொம்ப நல்லவர். இப்ப இந்த இவர் ஐயா ஜி ஆர் சுவாமிநாதன் சொன்னார்ல, வேதம் படிச்சவெல்லாம் பொய் பேச மாட்டான், வேதம் படிச்சவெல்லாம் யாரும் ஏமாத்த மாட்டான். கிட்டத்தட்ட அந்த ஸ்டேட்மெண்ட் இந்த ஸ்டேட்மெண்ட் ஒன்று. சவுக்கு சங்கர் அண்ணன் உத்தமராகவே இருந்துட்டு போட்டு, உத்தமரா இருக்கிறவன் ஆறு மணி நேரம் எதுக்கு கதவை பூட்டிட்டு உள்ள உட்காந்துருந்தாப்புல? இல்ல சார், அதெல்லாம் இல்லை, ஆறு மணி நேரம் ஒரு பொய் கேஸு, ஒரிஜினல் கேஸ், அதாவது எவ்வளவோ கேஸ் சவுக்கண்ணை பார்க்காத கேஸ் எல்லாம் கிடையாது, எவ்வளவோ கேஸ் பார்த்துருக்காப்புல. ஒரு ஃபேப்ரிகேட்டட் கேஸ்ல எது அது வந்து திடீர்னு அன்னைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி அன்னைக்கு அரெஸ்ட் பண்ண பரவாயில்ல, என்னைக்கோ வந்து கொடுத்த கம்ப்ளைண்ட் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி சம்மன் அனுப்பிச்சா வரலன்னு சொல்லி தான் போலீஸ் வந்து உள்ள நிற்கிது. போயிருக்க வேண்டியதானே, இல்லைன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே. இதுல வேற ஆனா இந்த இன்னொரு ஜிபே மேட்ரு சொல்றாங்க, அந்த ஜிபே மேட்ருக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைன்ற. நான் அது பண்ணலைங்க, என்கிட்ட இருந்து அடிச்சு காசை பிடிங்கிட்டான், ஒரு லட்ச ரூபா பிடிங்கிட்டான், பத்து லட்ச ரூபா கொடுத்தாதான் விடுவேன்றான். இல்லைன்னா இந்த பத்து லட்ச ரூபாய் வேணாம், எனக்கு அவன் தான் வந்து டார்கெட்டு, நான் அவனை தான் வந்து முடிப்பேன், நீ எல்லாம் என்னடா பல அசிங்க அசிங்கமா திட்டிருக்காங்க சார். இப்போ அவன் சவுக்கு சங்கர் ஆஃபீஸ்க்கு போ, அது இதுக்கு முன்னாடி தெரியவே தெரியாதுன்னாரு இவங்க ரெண்டு பேரும், இந்த மகேஷ் அப்புறம் இன்னொரு அந்த டேரக்டர் ரெண்டு பேரும் தெரியவே தெரியாதுன்னு. தெரியவே தெரியாதுன்னா எப்படி ஆஃபீஸ்க்கு போவாங்க? நீ எப்படி அவன்கிட்ட பேசுன? நீ தானே அவனை கூப்பிட்ட, அதான் காசு வாங்க கூப்பிட்டியோ இல்லை அவன்கிட்ட உட்காந்து காம்ப்ரமைஸ் பண்ண கூப்பிட்டியோ அதை பத்தி தேவையில்லை. நீ கூப்பிட்டியல்ல, அப்போ உனக்கு அவனை தெரிஞ்சிருக்குல்ல, அப்போ நீ சொல்றது பொய் தானே, அவனை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்றது பொய் தானே. இதோ ஏதோ படத்துல வர்ற மாதிரியெல்லாம் நினச்சிக்கிட்டாப்புல போல. இல்லை அவங்க கேட்டதுல என்ன தப்பு? மன்னிப்பு வீடியோ போடுறான்றான், உன்கிட்ட ஆதாரம் இருக்கா? உன்கிட்ட ஆதாரம் இருந்தால் போலீஸை கொடுன்றான். இது போதைப் பொருளை வந்த காசு, அதில் படம் எடுக்கிறாங்க, உன்கிட்ட ஆதாரம் இருக்கா? அப்புறம் எப்படி நீ பேசுன? அதுக்கு மன்னிப்பு போடு, அந்த வீடியோவை எடுன்றாங்க. அதனால அவனுக்கு பாதிக்கப்படுறது இல்லை, அவன் கேட்குற நியாயம் தானே. அப்படி கேட்டது தான் என்னைய யாரு என்ன செய்ய முடியுன்ற ஒரு நினப்பு அவருக்கு இருந்திருக்கு. அவங்க சொல்ற நியாயம் தான். அவர் சிஎம் வம்புழுக்கிறாப்புல, கமிஷனரை வம்புழுக்கிறாப்புல, ஜட்ஜை வம்புழுக்கிறாப்புல, போலீஸை வம்புழுக்கிறாப்புல, பெரிய பெரிய அதிகாரிகளை வம்புழுக்கிறாப்புல, நிறையா பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன பணம் வச்சிருக்கிறவங்க, சி அதான் இருக்கிற இப்பதானே புரியுது நீங்க எதுக்கு இவங்களா பார்த்து அடிக்கிறீங்கன்ட்டு. இவங்களா பார்த்து அடிச்சா யாரும் உங்க பக்கத்துல வரமாட்டாங்க. உண்மையா போய் உனக்கு உட்கார்ந்து பதில் சொல்லி உனக்கு வேற வேலை இல்லை, இதுதான் வேலை, அவங்களுக்கு வேற வேலையா இல்லை. பொழுது அன்னைக்கு இதையே உட்கார்ந்து பேசி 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 எல்லாரும் அதுக்கப்புறம் எதுக்கு இந்த சாக்கடையில போய் விழுவோம்னு நினைச்சு தானே உட்காந்துருப்பாங்க. சார் நான் ஒரு தப்புன்னு சொல்ல வரல, ஆனா இவன் சைட்ல எதையுமே நான் வந்து நான் ஒத்துக்க மாட்டேன், ஏத்துக்க மாட்டேன், இவங்க பொய் சொல்றாங்கன்னு எப்படி சொல்றீங்க? எப்படி சொல்றீங்க? அவன் அவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல படம் எடுக்கிறான், இழுத்து இழுத்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகுது, இப்பதான் படத்தை ரிலீஸ் பண்ண போது அவன் கேட்கற நியாயம் தானே. அவ்வளவு காசு என்கிட்ட இருந்து நான் ஏன் சார் இவ்வளவு கஷ்டப்படணும், ஆறு மாசத்துல படத்தை முடிச்சு நான் ரிலீஸ் பண்ணிருப்பேன்ன்ற அவன் கேட்கற நியாயம் தானே.
இல்லைன்னு ஒன்றும் சொல்லலை. இல்லை, இதுக்கு சப்போர்ட்டுக்கு நிறைய பேர் இப்போ ஓடி வருவாங்க. அவர் வந்து உண்மையிலே யாரையுமே மிரட்டாத மாதிரியும் அவர் யாருக்கிட்டையுமே கை நீட்டி காசு வாங்காத மாதிரியும் நம்ம பார்க்கல. பார்க்கலன்றதுனால பின்னாடி எவ்வளவோ சொத்து மதிப்பெல்லாம் எடுத்து போடுறாங்க. அதெல்லாம் எங்கேருந்து வருது? நம்ம இருக்கிறதுக்கு இடம் எங்கேருந்து இருக்கு? உடனுக்குடனே எல்லாத்தையும் அடுத்தடுத்து பண்ணக்கூடியதுக்கான அதுக்கு வசதி எங்கேருந்து வருது? நீங்க தப்பை கொண்டு அதை எவன் தப்பு செய்யறானோ அவனை தூக்கி போட்டு சாத்து சாத்து சாத்துங்க, தப்பே கிடையாது. ஆனா தப்பு பண்றவனை சாத்தணும். எவனோ ஒருத்தன் இழுச்சு வாங்க கிடைச்சான்றதை அவனை போட்டு ஏறி இதுல வேற அவர் வந்து அவன் மூஞ்சியை பார்த்தாலே பொய் பேசுற மாதிரி இருக்கு. அது அந்த ப்ரொடியூசரு, அந்த டேரக்டர், இவங்க எல்லாம் வந்து நெசமாவே வந்து ஒரு திமுக சொல்லி தான் பண்றாங்க. ஒரு பேச்சுக்கு சொல்ல திமுக சொல்லி தான் பண்றாங்க. அப்படியெல்லாம் அவ்வளவு ஈஸியா நீங்க பேச பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிருக்கீங்களா என்ன? அவன் அவன் இந்த இந்த இது இந்த டூச்சரம் வச்சு போறப்ப பொய் பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்ல பேச பார்த்து வேற கண்டுபிடிக்கிறாங்க. மொத்தத்துல அவர் சப்போர்ட் பண்றது தப்பெல்லாம் கிடையாது. நல்லா அவர் சப்போர்ட் பண்ணா அவர் நிறைய விஷயங்கள் வெளியில கொண்டு வரணும். ஆனா ஒரிஜினலான மாட்டை கொண்டு வரணும். இஷ்டத்துக்கு உட்கார்ந்து கதையா எழுதிட்டு இருக்க கூடாது. இதுல இழுத்துட்டு போறப்ப அவங்க சொல்றாங்க பாருங்க, இப்ப அது அவங்களுக்கு அது இப்ப அந்த ஆளுங்கட்சியை வந்து எதிர்த்து பேசுறதுனால அவர் வந்து இப்ப ஒரு பெரிய லெவல்ல வந்து அவரை வந்து போர்ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. தப்பெல்லாம் கிடையாது. ஆனா அதனால அவன் பண்ண தப்பெல்லாம் சரி, அவன் அப்படி தப்பே பண்ணியிருக்க மாட்டான், வெள்ளையா இருக்கவன் பொய் சொல்ல மாட்டான், அதே மாதிரி திமுக திட்டம் வந்து ரொம்ப நல்லவனா இருப்பான், அப்படிலாம் கிடையவே கிடையாது. சொல்லிவிட்டு இந்த குடிக்காதே குடிக்காத மது ஒழிப்பு போராட்டத்தை அங்கே முடிச்சுட்டு நேரா டாஸ்மாக் அந்த கதை தான் அங்கேயும். அதெல்லாம் நிறைய நடந்திருக்கலாம். என்ன அவருக்கு எதையும் இதுக்கு முன்னாடி எதை எடுத்தாலும் வந்து பழி வாங்கும் நடவடிக்கைன்றாங்க. அப்ப பாதிக்கப்பட்டவனை பேசாம சும்மா உட்கார விட்டுடலாமா? இப்ப நம்மளும் வந்து வெளியில ஒரு நாலு போராட்டம் நடத்தி விட்டு எதுக்காக போராட்டம் நடத்தணுமோ அந்த வேலையை நம்ம பார்க்கலாமா? எனக்கு தெரியலப்பா, நீங்க தான் பதில் சொல்லணும். நன்றி.